ஒரு நிமிஷம் லைன்லேயே இரு.
தம்பி, வீட்டு நம்பர் சொல்லுப்பா.
வீட்டு நம்பரா? 043456.
என்னடா நம்பர் இது?
லேண்ட்லைன் நம்பர்னா?
டேய், டோர் நம்பர் சொல்றா.
டோர் நம்பரா? 24.
வீட்டில் யார் யார் இருக்கீங்க?
வீட்லையா? நான் மட்டும் தான் இருக்கேன்.
அப்போ சங்கர் விஸ்வான் இருக்கே, அது யாரு?
அது அப்பாவும் அண்ணாவும் வெளியே போயிருக்காங்க.
டேய், ஃபேமிலியில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க?
3 பேர் இருக்கோண்ணா. இப்போ எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க?
தம்பி, ஓட்டுக்கு காசு கொடுத்துட்ருக்கோம், மறக்காமல் நம்ம சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க, சரியா? இந்தாங்க 500 ரூபா.
பாஸ், எங்கள் ஏரியாவில் ஓட்டுக்கு 500 ரூபா கொடுக்குறானுங்க பாஸ். என்ன நினச்சிட்டு இருக்கானுன்னு தெரியல. இவனுங்களை எப்படியாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
இந்த ஸ்பிரிட் தான்டா எல்லாத்துக்கும் வேணும். ஏதாவது ப்ரூஃப் வச்சிருக்கியா?
ப்ரூஃபா? ஆ, என் ஆள்கிட்ட கால் பேசிட்டு இருந்தேன், அந்த கால் ரெக்கார்டிங் இருக்கு.
அதான் கொடு. ஸ்க்ரீனில் தெரிந்த கவர்மெண்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ நம்மள்ட்ட இருக்க ப்ரூஃபை இதில் அப்லோட் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிடலாம். இதுக்கு மேலே பார்க்கலாம் எப்படி அவனுங்க ஓட்டு காசு கொடுக்குறானுங்கன்னு.
காசு கொடுக்க மாட்டானுங்களா பாஸ்? 500 ரூபா தான் கொடுத்துருக்கானுங்க. பக்கத்துல உள்ள 1000 ரூபா கொடுத்துட்டு இருக்கானுங்க. அதை கம்ப்ளைண்ட் பண்றதை விட்டுட்டு.
திருந்தவே மாட்டீங்களா நீங்களா?